வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசியினருக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அரசு அரசியல் சார்ந்த தொழில்களில் காரியங்கள் சிறப்பாக முடித்து வலம் வருவீர்கள். அரசியல் தொடர்பின் ஆதாயங்களால் நல்ல உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை அவர்களுடைய தொடர்புகள் வழியாக செய்து வலம் வருவீர்கள். பண விவகாரங்கள், நிலுவைத் தொகை தீர் மற்றும் தீவிர கடன் வசூல் போன்றவற்றை மேற்கொண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் லாபங்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். வீடு குளம் வீட்டில் குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள், நிலபுலன்கள், வண்டி வாகனம், வாகன தொழில், ரியல் எஸ்டேட் போன்றவற்றை துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல லாப பண வரவுகள் கையில் புழங்கும். அதனால் புதிய முதலீடுகளுக்கு நல்ல வழி பிறக்கும். இளைய சகோதரர்கள், உடன் தொழில் புரியும் சகாக்கள், தொழிற்சாலையில் பணியாளர்கள் என கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். நிலைமையை சரிவர புரிந்து கொண்டு நல்ல புரிதலுடன் சமாளித்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். சிலருக்கு வெளியூர் பயணம், அலைச்சல், அகால போஜனம், அதனால் உடல் நலக்குறைவு, செரிமான பிரச்சனைகள், தூக்கமின்மை இவற்றால் சிரமங்கள் ஏற்படலாம். சிலருக்கு வெயில் கால தொற்றுக்களால் சிரமங்கள், நோய் அதிகரிக்கும் வண்ணம் இருக்கும். மருத்துவ ஆலோசனை பெற்று வலம் வருவது சிறப்பு சேர்க்கும். சிலருக்கு கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் பிறர்க்கு கற்றுக் கொடுப்பதும் என திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றி முன்னேற்றம் காண்பீர்கள். தாய்க்கு உடல் ஆரோக்கிய வகையில் பராமரிப்பு செலவு, மருத்துவ செலவு சங்கடங்கள் உண்டாகி சரியாகும். வண்டி வீடு பராமரிப்பு செலவுகள் சிலர் மேற்கொள்ளக்கூடும். பரம்பரை சொத்துக்களில், பூர்வீக சொத்துக்களிலும் பழுதான வண்டிகளை ச சீர் செய்து செலவுகள் செய்து சரிப்படுத்துவீர்கள். சிலர் விரும்பும் வண்ணம் ஆடம்பர உல்லாச பொழுதுபோக்கிற்காக உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து செலவுகள் தாராளமாக செய்து வலம் வரக்கூடும். நண்பர், உறவினர், பங்காளிகள் உல்லாசமாக இருக்க நல்ல நிறைய செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். குழந்தைகளின் சுப செலவுகளான கல்வி, நிச்சயதார்த்தம், திருமண சடங்குகள், குழந்தை பேறு, உயர்கல்வி, அலுவல் பணி இவற்றால் இவர்களுக்கு குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு நேரக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவர் ஒரு ஒரு திசையில் பயணித்து அவர்கள் கடமையை செய்யக்கூடும்.
இதனால் வேற்றிட வேற்றிட அலைச்சல்கள், சங்கடங்கள் தோன்றி மறையும். செலவுகள் சுப விசேஷங்களுக்காக நிறைய செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். மின் சாதன பொருட்கள், இருசக்கர வாகனங்கள் சிலர் வாங்கி குவிப்பார்கள். சிலர் வெயில் காலம் வருவதனால் ஏசி போன்ற மின் சாதன பொருட்கள் வாங்க நேரிடலாம். அலுவல் வியாபாரம் நிமித்தமாக செய்யும் பிரயாணங்கள் சிலருக்கு நல்ல லாபங்கள் ஈட்டித்தரும். உறவினர்களுக்கு தங்க நகை சிலர் வாங்கி கொடுப்பது, உதவி புரிவது அல்லது அவர்கள் உங்களிடம் அடமானமாக தங்க நகைகளை வைத்து ரொக்கம் பெறக்கூடும். உறவினர்கள் விசேஷங்களில் மற்றும் சுப சடங்குகள், கோயில் திருவிழாக்களில் ஒன்று கூடி பரஸ்பரம் ஒன்று கூடி கருத்து பரிமாற்றம் செய்து மகிழ்வீர்கள். சிலர் குடும்ப உறுப்பினர்கள், இளைய குடும்ப உறுப்பினர்கள், மூத்தோர்கள் வகையில் சில அவமான சங்கடங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் மன வருத்தம், மன உளைச்சல், உடல் ஆரோக்கியம் எல்லாம் சற்று குறையும். முதலீடுகளுக்கு திட்டமிட்ட காரியங்களை சரியான தருணத்தில் செய்து வலம் வரக்கூடும். வேக விவேகமாக உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். புதிய முதலீடுகளுக்கான வழிவகை செய்வீர்கள். நல்ல தருணமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய ஃபினான்சியராக இதை நீங்கள் மாற்றி அமைப்பீர்கள். அதில் புதிய முதலீடுகள் வழி வழிவகுக்கும் வண்ணம் உங்களுடைய டெபாசிட்களை செய்யக்கூடும். அல்லது குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், மனைவியின் பேரில் புதிய முதலீடுகள் அல்லது வியாபார விரிவாக்கம் என்ற பெயரில் முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பிறர் கூறும் கருத்துக்களை நிதானத்துடன் உற்று நோக்கி அவர்கள் கூறும் செய்திகளில், கருத்துக்களில் உண்மை நிலை நல்ல புரிதலுடன் புரிந்து செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். எதற்கும் இதண்டாவாதம் செய்யாமல், கோபப்படாமல், நிதானத்துடன் அலசி ஆராய்ந்து உண்மைத்தன்மை அறிந்து செயல்பட நன்மை பயக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சிவ அருகில் உள்ள சிவஸ்தலங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடு செய்வதாலும் சேவை புரிவதாலும் அன்னதானம், சிறப்பு அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு நிம்மதி பெறுவீர்கள்.